வந்து ஆவரேஜா ஐம்பது ரூபாய்க்கும் போக வேண்டாம், பத்து ரூபாய்க்கும் போக வேண்டாம், எனக்கு ஆவரேஜா வந்து இருபத்தஞ்சு ரூபா தாங்க நெல்லி வந்து போதுங்க அப்படின்னால் கூட கிட்டத்தட்ட ஒரு மரம் ஒன்று ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து வருமானம் தரக்கூடியது. நமக்கு செலவினங்கள் போக குறைந்தது ஒரு மூணுல இருந்து நான்கு லட்சம் ரூபாய் வரைக்கும் நெல்லியில வந்து நமக்கு வந்து வருமானம் ஈட்ட முடியும். குறைந்தபட்சமாக நூறு கிலோ அளவுக்கு நம்மளால நெல்லி வந்து எடுக்க முடியும். அப்போ நூறு கிலோ அளவுக்கு நெல்லி எடுக்கணும்னா மரத்தை என்னவா உருவாக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பூக்குற நேரத்துல தண்ணியே விடக்கூடாது.
நுனிக்கில்ல
அப்ப என்ன ஆகும், இப்ப இந்த காய் இருக்கு இல்லைங்களா, இந்த காயெல்லாம் வந்து அறுவடை எடுத்து முடிச்ச பின்னாடி தண்ணியை மொத்தமாவே ஸ்டாப் பண்ணிடணும். தண்ணியை மொத்தமா ஸ்டாப் பண்ண பின்னாடி என்ன ஆகும்னா இந்த இலைகள் எல்லாமே பழுத்து கீழே உதிரும். கீழே உளுந்து பழையபடியும் புது தளிர் வரும். அந்த புது தளிர் கூட பூவும் சேர்ந்தே பிறப்பிக்கும். அனைவருக்கும் வணக்கம். உழவி ஆர்கனைசேஷன்ல இருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். ஆஹ் இன்னைக்கு நாம பார்க்க போறது வறண்ட நிலப்பயிர். அது வந்து எவ்வளவு பெரிய ட்ரவுட்டையும் தாங்கக்கூடியது. ஒரு வருஷத்துல ஆறு மாசம் தண்ணியே தேவைப்படாத பயிர். அப்படி என்னங்க பயிர்னு கேட்டீங்கன்னா நெல்லி. நெல்லியில இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பெருநெல்லி. இதுல ரகம் சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய ரகம் இருக்கு. அதாவது N A seven, Kanchan, Krishna, Sakkaiya, N A six, N A five, Enthal gold, இப்படி நிறைய ரகம் இருக்கு. நிறைய ரகம் இருந்தாலும் கமர்ஷியலா வந்து எது எதெல்லாம் சக்சஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்ஏ செவன் வந்து காய் நல்லா வந்து நல்லா பெருவட்டா வரும், நல்லா சைனிங்காக வரும். காஞ்சன், கிருஷ்ணா, சக்கையா இது நாலுமே கலந்து போடலாம். நெல்லி மட்டும் பார்த்தீங்கன்னா நெல்லி வந்து தன்மகரந்த சேர்க்கை ஆகாத பயிர், அயல் மகரந்த சேர்க்கை தான் ஆகும். அதனால நெல்லியை வீட்டில் வைக்கிறீங்கன்னா கூட ஒரு நெல்லியா வைக்காம வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நெல்லிகளா நாம வந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது வந்து காய்ப்பு வந்து வர ஆரம்பிக்கும். ஒரு நெல்லிகளா வைக்கும்போது வந்து காய்க்காது. எப்படி ஆறு மாசம் தண்ணியே தேவைப்படாத பயிர் அப்படின்னா நெல்லியை பொறுத்தளவுக்கு நீங்க நடவு பண்ணி முதல்ல ஒரு ரெண்டரை ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா முதல் அறுவடை வந்து தொடங்க ஆரம்பிக்கும். ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் கழித்து உங்களுக்கு தண்ணியே ஒரு வருஷம் இல்லைன்னா கூட மரம் வந்து பட்டு போகாது. அதே மாதிரி எப்ப எப்ப எல்லாம் தண்ணி விடணும், எப்ப எப்ப எல்லாம் தண்ணி கொடுக்க கூடாதுன்னா இப்ப எலுமிச்சை எல்லா நேரத்திலையும் தண்ணி கொடுக்கலாம். ஒரே நேரத்துல பூவும் பிஞ்சும் அறுவடைக்குரிய காய்களும் அரை பிஞ்சுகளும் கால் பிஞ்சுகளும் இருக்கும். ஆனா நெல்லி அப்படியே நேர் எதிரான கிராப்பு. எப்படி சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கு பூக்குற நேரத்துல தண்ணியே விடக்கூடாது. அப்ப என்ன ஆகும், இப்ப இந்த காய் இருக்கு இல்லைங்களா, இந்த காயெல்லாம் வந்து அறுவடை எடுத்து முடிச்ச பின்னாடி தண்ணியை மொத்தமாவே ஸ்டாப் பண்ணிடணும். தண்ணியை மொத்தமா ஸ்டாப் பண்ண பின்னாடி என்ன ஆகும்னா இந்த இலைகள் எல்லாமே பழுத்து கீழே உதிரும். கீழே உளுந்து பழையபடியும் புது தளிர் வரும். அந்த புது தளிர் கூட பூவும் சேர்ந்தே பிறப்பிக்கும். அதான் நெல்லியினுடைய குணாதிசயம். ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா பாத்தீங்கன்னா பூக்களையும் பிஞ்சுகளையும் வந்து வெளியேற்றும். அந்த பூ வெளியேற்றின பின்னாடி தண்ணி கொடுக்கலாமா? இல்லைங்க. பூ வெளியே வந்து உங்களுக்கு வந்து குறுமிளகு சைஸ், மிளகு சைஸுக்கு வந்து உங்களுக்கு வந்துட்டு நெல்லி வந்து திரட்சியான பின்னாடி அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி பட்டாணி சைஸுக்கு இது மாதிரி நீ பாத்தீங்கன்னா தெரியும்.
இந்த மாதிரி பட்டாணி சைஸுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா திரட்சியான பின்னாடி குறுமிளகு சைஸ்ல இருந்து நீங்க வந்து தண்ணியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நெல்லி வந்து எந்த அளவுக்கு தண்ணி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு காய் வந்து வேகமா ஊறும். காரணம், அதிகப்படியான நீர்ச்சத்து நிறைந்த காய், ரொம்ப மருத்துவ குணம் உள்ள நிறைந்தது. மலை நெல்லி, காற்று நெல்லின்னு சொல்லக்கூடியது. உங்களுக்கு இதுல தண்ணி நீங்க எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து வேகமா ஊறும். தண்ணி தான் அதிகமா தேவைப்படுதுங்க இல்லைங்க. கரெக்டா இதனுடைய சீசனு ஒரு நெல்லி பூ பிடிச்சதுல இருந்து எழுபதுல இருந்து எண்பது நாட்கள்ல அறுவடைக்குரிய காயாக வந்து திரளும். நெல்லினுடைய வயதுன்னு பாத்தீங்கன்னா எண்பது நாட்கள் அப்படின்னு சொல்லி கணக்கிடலாம். ரொம்ப விட்டுட்டீங்க, நெல்லி வந்து ரொம்ப முத்திருச்சு அப்படின்னா மரக்காயின்னு சொல்லுவாங்க, மேல பூரா வரி வரியா விழுகும், அந்த மாதிரி மரக்காயா மாறும். அதே மாதிரி உங்களுக்கு நெல்லியில பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மெயின்டெனன்ஸ் இல்லாது, ஈவன் வாட்டர் மேனேஜ்மெண்ட்லயுமே நீர் மேலாண்மை பாத்தீங்கன்னா அந்த ஒரு மூணு மாச காலத்துக்கு தண்ணி கொடுக்குறீங்களா, காய் எடுத்து முடிக்கிறீங்களா, பழையபடிக்கு தண்ணி ஒரு மூணு மாசத்துக்கு நிப்பாட்டிடலாம். அடுத்த மூணு மாசத்துல பழையபடி இலையெல்லாம் கொட்டி பழையபடிக்கு புதுசா தளிர் அடிச்சு தளிரோட பூ வந்து பூ வந்து உங்களுக்கு மிளகு சைஸ்ல வந்து திரட்சியான பின்னாடி உங்களுக்கு பழையபடிக்கு தண்ணி கொடுக்க ஆரம்பிக்கலாம். அப்போ ஆண்டொன்றுக்கு ஆறு மாத காலம் நம்ம தண்ணி கொடுக்கலாம், ஆறு மாத காலம் தண்ணி கொடுக்க தேவை இருக்காது. என்னென்ன மாதிரியான மெயின்டெனன்ஸ் வந்து நெல்லிக்கு தேவைப்படும், ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளவு செடி சாகுபடி பண்ணலாம்னா பதினைந்து அடிக்கு பதினைந்து அடி இடைவெளியில, நீங்க எப்படி வாங்கலாம், பதினைந்து அடிக்கு பதினைந்து அடி இடைவெளியில ஒரு ஏக்கராவுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருநூறு நாற்றுகள் வந்து நாம வந்து சாகுபடி பண்ண முடியும். இப்போ இருநூறு நாற்றுகள் சாகுபடி பண்ணா நமக்கு என்னவா வந்து வருவாய் பெருக்கம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க பார்க்கலாம், நடவு பண்ணி ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலான நெல்லி மரத்துல இருந்து குறைந்தபட்சமாக நூறு கிலோ அளவுக்கு நம்மளால நெல்லி வந்து எடுக்க முடியும். அப்போ நூறு கிலோ அளவுக்கு நெல்லி எடுக்கணும்னா மரத்தை என்னவா உருவாக்கணும் அப்படின்னா நுனிக்கில்லுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கவாத்து முறைங்கிறது கட்டாயம். அதாவது அதிகப்படியான பக்க கிளைகளை உருவாக்கணும். அதிகப்படியான பக்க கிளைகளை உருவாக்குவதன் மூலியமாக அதிகப்படியான மகசூலை நம்மளால வந்து ஈட்ட முடியும். நெல்லியை வந்து பெரிய மரமாக்கி விடாம ஒரு பத்து அடி பதினைந்து அடிக்கு உள்ளாரே வச்சு இப்படி கொடை விரிச்ச மாதிரி, இந்த மாதிரி நீங்க பாத்தீங்களா, இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கொடை விரிச்ச மாதிரி நாம செய்யறதன் மூலியமாக என்ன ஆகும், அதிகப்படியான வருவாய் எடுக்க முடியும், பெருக்கம் எடுக்க முடியும். சரி, நெல்லி என்னங்க விலை விற்கும்? நெல்லி பத்து ரூபாய்க்கும் விற்கும், நெல்லி ஐம்பது ரூபாய்க்கும் விற்கும். காரணம், நெல்லி வந்து ஒரு காப்பு கிடையாது, ஆண்டொன்றுக்கு இரண்டு முறை காய்க்கக்கூடியது. ஒரு சீசன், ஒரு ஆஃப் சீசன், ஒரு கோடைக்காய், ஒரு சீசன் காயின்னு சொல்லக்கூடியது. எல்லா நெல்லிகளும் ஒரே நேரத்துல வந்து பூக்கும். ஆனால் எல்லா நெல்லிகளும் ஒரே நேரத்துல காய்க்குமான்னா நூறு செடிகள் இருக்கிற இடத்துல எண்பது விழுக்காடு நெல்லிகள் தான் வந்து காய்ப்பு பிடிக்கும். பேலன்ஸ் இருக்க அறுபது இருபது விழுக்காடு நெல்லிகள் பழையபடிக்கு கோடைக்காயா வரும்போது வந்து நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரு செடி வந்து நமக்கு வந்துட்டு நூறு கிலோ கிடைக்குது அப்படின்னா கூட வெறும் சொற்பமாக ஒரு கிலோ வந்து ஆவரேஜா ஐம்பது ரூபாய்க்கும் போக வேண்டாம், பத்து ரூபாய்க்கும் போக வேண்டாம், எனக்கு ஆவரேஜா வந்து இருபத்தஞ்சு ரூபா தாங்க நெல்லி வந்து போதுங்க அப்படின்னால் கூட கிட்டத்தட்ட ஒரு மரம் ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து வருமானம் தரக்கூடியது. நமக்கு செலவினங்கள் போக குறைந்தது ஒரு மூணுல இருந்து நான்கு லட்சம் ரூபாய் வரைக்கும் நெல்லியில வந்து நமக்கு வந்து வருமானம் ஈட்ட முடியும். ரைட்டு, நெல்லி வந்து பதினஞ்சு பதினஞ்சு இடைவெளியில வந்து இருநூறு நாட்டுகள் வச்சாச்சு. இரண்டு ஆண்டுகளுக்கு மேல வந்து நம்ம அறு அறுவடை கொண்டு போயாச்சு. ஐந்தாவது ஆண்டு ஆயிருச்சு. இதுல என்னென்ன மாதிரி எல்லாம் பூச்சி நோய் வரும், எவ்வளவு மருந்தடிக்க வேண்டியது வரும், என்ன மாதிரியான நோயெல்லாம் வரும், வாங்களேன்.
நெல்லியில பெரிய பிரச்சனை, அதாவது வந்து மேஜர் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இலை சுருட்டு புழு. இங்க வந்து இங்க வந்து பாருங்களேன், இந்த இலை நீங்க பார்க்கலாம், இருங்க, இங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி இலை சுருட்டு புழு வரும். இது வந்தே தீரும். இந்த இலை சுருண்டி இருக்குங்களா, இதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இந்த மாதிரி இருக்கும், சின்ன புழுவா இருக்கும். இதனால என்னங்க பிரச்சனை வரப்போகுதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டீங்கன்னா இருங்களேன், இந்த மாதிரி இலை சுருட்டு புழு. இதை நம்ம எளிமையான பூச்சி விரட்டியின் மூலமாகவும் அல்லது மோனோகுரோட்டோபாஸ், பிரவீனா பாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப எளிமையான கெமிக்கல் ஃபெர்டிலை கெமிக்கல் பூச்சி கொல்லி மூலியமாகவும் நாம் வந்து இதை வந்து சரிப்படுத்த முடியும். இந்த இலை சுருட்டு வந்தா என்ன ஆகும்னா, சூரிய ஒளியை அறுவடை பண்ண முடியாது, ஒளிச்சேர்க்கை நடக்காது, இந்த இலைகள்ல வரக்கூடிய பூக்கள் வந்து உதிர ஆரம்பிக்கும், பிஞ்சுகள் உதிர ஆரம்பிக்கும், அந்த நீ நீர் தேவை வந்து போதுமான அளவுக்கு கிடைக்காது. அப்ப நெல்லியுடைய மகசூல் வந்து பாதிக்கப்படும். இப்போ இந்த வந்து இலை சுருட்டு புழு வந்து நம்ம வரக்கூடிய முதல் பூச்சியான இந்த இலை சுருட்டு புழுவை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம். ரெண்டாவது என்னங்க வரும் அப்படின்னா, இந்த தண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த தண்டுல வந்து தண்டு துளைப்பான் வரும். இந்த தண்டு துளைப்பான் இந்த மரத்துக்கு நடுவுல பாத்தீங்கன்னா புழுவாட்டம் இருக்கும். அது உள்ள இருக்க அந்த சைலம் புலோயம் சொல்லக்கூடிய உணவு குழல்கள் வந்து குடஞ்சிக்கிட்டே போகும். அப்ப என்ன ஆகும், மரம் வந்து வாடல ஆரம்பிக்கும். அதை எப்படிங்க கண்ட்ரோல் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மரத்துல இருந்து சாறு மாதிரி வடியும். அப்ப சாறு வடியுதுனால உள்ளுக்குள்ள இருந்து சக்கைகளாக வெளியேற்றும் போது அது ஒரு பிசின் மாதிரி திரவத்தை வந்து வெளியேற்றும். அப்ப அதை நம்ம கண்டுபிடிச்சு அதை நம்ம எளிமையா கண்ட்ரோல் பண்ண முடியும். இது ரெண்டு தான் மேஜர் இஷ்யூ. கிட்டத்தட்ட ஆயிரம் நெல்லி இருக்கக்கூடிய இடத்துல தண்டு துளைப்பான்ங்கிறது வெறும் பத்து விழுக்காடு கூட வராது. ரொம்ப எளிமையா நாம வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இந்த இலைச்சுருட்டு புழுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. பெரிய அளவுக்கு நோய் தாக்குதல் வந்து இல்லாத பயிர் பாத்தீங்கன்னா இந்த நெல்லி. பெரிய அளவுக்கு ட்ரைலேண்ட் கிராப்பு, அன்மெயின்டைன் ட்ரீன்னு சொல்லுவாங்க. அதாவது தோட்டக்கலை பயிர்கள்லயே ரொம்ப எளிமையா நமக்கு வந்து சந்தைப்படுத்தக்கூடியது, ரொம்ப எளிமையா நமக்கு வந்து அறுவடை கொண்டு வரக்கூடியது. இது நீங்க பாத்தீங்கன்னா அன்மெயின்டைன் ட்ரீன்னு சொல்லக்கூடிய இந்த நெல்லி. இந்த நெல்லி சாகுபடியில எனக்கு வந்து ரொம்ப மேட்டாங்கடா இருக்குங்க, எனக்கு வந்து தண்ணி வந்து அளவு தண்ணியா தாங்க இருக்குங்க, அல்லது நான் வந்து வெளியூர்ல இருக்கணுங்க, தோட்டம் ஒரு இடத்துல இருக்குங்க, எனக்கு ரொம்ப ஈஸியஸ்ட் கல்டிவேஷனா இருக்கணுங்க, எனக்கு ஆனா வருஷத்துல வந்து ரெண்டு காப்பா இருக்கணுங்க, எனக்கு வந்து சீசனுக்கு மட்டும் காய்க்கிறதா இருக்கக்கூடாதுங்க, எனக்கு அன்சீசன்ல வரக்கூடியதா இருக்குங்க. உங்க எல்லாத்துடைய மிகச்சிறந்த தேர்வா எது இருக்கணும்னா இந்த நெல்லி இருக்கும். ரைட்டு, நெல்லி வந்து எத்தனை அடி நாற்றுக்களை நடவு செய்யலாம் அப்படின்னா ஒரு அடி நாற்றுகள்ல இருந்து மூன்று அடி நாற்றுகளுக்கு மேல வரைக்கும் நடவு பண்ணலாம். நெல்லியில வரக்கூடிய அடுத்த கட்ட பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நெல்லி விதைக்கன்று போட்டு வளர்த்து அதுல இது போல காப்பு மரத்துல இருக்கக்கூடிய சயான்னு சொல்லக்கூடிய மெச்சூர்டு ஸ்டிக் எடுத்து நாம வந்து ஒட்டு கட்டுவோம். அப்படி ஒட்டு கட்டுறதன் மூலியமா என்ன ஆகும்னா தாய் செடியும் தலைய ஆரம்பிக்கும், மேல கட்டியிருக்க ஒட்டும் வந்து பாத்தீங்கன்னா தலைய ஆரம்பிக்கும். அப்போ இந்த ஒட்டு மோல்டாக தண்டிக்கும். அதாவது ஒரு ஒட்டு மோல்டாகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்கு மேல, கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் ஆகுங்கிறனால அது வரைக்கும் என்ன ஆகும்னா கீழே இருக்கக்கூடிய விதைக்கன்றும் பாத்தீங்கன்னா தளைஞ்சுக்கிட்டே இருக்கும். இது ஒரு கட்டத்துல எது விதைக்கண்ணு எது சயான்னே நமக்கு வந்து தெரியாது. இது நிறைய விவசாயிகள் வந்து நடவு பண்ணியிருப்பீங்க. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா வந்து காய்க்காது. அப்படியே காய்ச்சாலும் சின்ன சைஸ் கோழி குண்டு சைஸுக்கு தான் வந்து அந்த கோழி சோடாக்குள்ள இருக்கும் பாத்தியா குண்டு, அந்த சைஸுக்கு தான் வந்து காய்க்க ஆரம்பிக்கும். இது என்னங்க நாட்டு நெல்லியா போச்சுங்க, ஏமாத்திட்டாங்கம்பாங்க. விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா கீழ இருந்து வரக்கூடிய சயான் எது, மேல இருந்து வரக்கூடிய அது மேல இருந்து வரக்கூடிய சயான் எது, கீழ இருந்து வரக்கூடிய ஒட்டு எதுங்கிறத நெல்லியில ரொம்ப எளிமையாக கண்டறிய முடியாது. எப்படி எல்லாம் கண்டறியலாம்னா, இந்த இலையை அடிப்புறமாக நீங்க வருடும் போது உங்க கையில முள்ளு முள்ளா குத்தும். அது வந்து நாட்டு நெல்லியில வந்து குத்தும். ஆனால் இது போல வந்து ஒட்டு ரகங்கள்ல N A seven, Kanchan, Krishna, Sakhya, Endal gold, N A six, N A five இது போல வந்து ஒட்டு ரகங்கள்ல இப்படி நீங்க அடியில வருடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு முள்ளு முள்ளா வந்து குத்தாது. இதை ரொம்ப எளிமையா ரொம்ப நுண்ணூட்டமா வந்து கவனிக்கக்கூடியது. அதனால நாம என்ன சொல்றோம், நெல்லி நடவு பண்றது போது நீங்க நடவு பண்ணும் போது குறைந்தது மூணு அடிக்கு மேலான நாட்டுகள் நீங்க நடவு பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒட்டு மோல்டா இருக்கும், கீழே இருந்து தலையாது. வச்சீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துல நமக்கு வந்து அறுவடைக்கு வந்துடும். அப்ப இருக்கிறதுலே வந்து ஈஸியஸ்ட் கிராப் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நெல்லி தான். பெரிய அளவுக்கு பூச்சி நோய், பூச்சி மேலாண்மை கிடையாது, உர மேலாண்மை கிடையாது. அதே மாதிரி உரமெல்லாம் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு காப்பு முடியுது, காப்பு முடிஞ்சு புதுசா தளிர் இருக்குது பாத்தீங்களா, அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து மக்கின தொழு உரங்கள் வைக்கலாம், புண்ணாக்கு ஐட்டங்கள் வைக்கலாம், புண்ணாக்கு வந்து ஐந்து வகையான புண்ணாக்கு கலவைகள் வைக்கலாம். இப்ப இந்த இந்த காடை பார்க்கலாம், இதுல ஏதாவது வந்து களை மேலாண்மை இருக்கான்னு பாருங்களேன். ஏதாவது வந்து காடு கிளீனா கண்ணாடி மாதிரி நல்லா கிளீன் பண்ணி வட்டப்பாத்தி எடுத்து அப்படிலாம் கிடையாது. நான் சொன்னேன் இது ஒரு காட்டு பயிரோட சேர்ந்தது, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியஸ்ட் கிராப் ஆனது. உங்களுக்கு வந்துட்டு இதை வந்து நெல்லி வந்து அறுவடை எடுத்து முடிச்சுட்டு பழையபடிக்கு இந்த கம்ப்ளீட் அறுவடை முடியுது இல்லைங்களா, முடியும் போது நீங்க ஒரு உழவு ஓட்டி விட்டீங்கன்னா மண்ணு மண்ணை வந்து கிளர்த்து விடும் பொழுது மண்ணு உள்ள இருந்து புலப்புலப்பு தன்மை அதிகரிக்கும் பொழுது ஒரு டெம்பரேச்சர் உருவாக்கும். அந்த டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா தளிரோட பூக்களையும் சேர்த்து வெளியே கடத்தும். அப்போ இது போல வந்து ஈஸியஸ்ட் கல்டிவேஷனான நெல்லி சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள், மேட்டாங்காட்டுல சாகுபடி பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள், நெல்லி ஏற்கனவே சாகுபடி செஞ்ச விவசாயிகள், ஏதேனும் சந்தேகம் இருக்கிற விவசாயிகள், புதிதாக சாகுபடி நினைக்கிற விவசாயிகள், தமிழ்நாடு முழுவதும் இலவசமாக வந்து உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் கொடுத்து உங்களுக்கு நடவு முறையிலிருந்து முதல் அறுவடை வரைக்கும் உங்களுக்கு வந்து இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை நேரடியாக உங்கள் களத்தை ஆய்வு செய்து உங்களோடு பயணிக்க உழவி வந்து காத்துக்கிட்டு இருக்கு. இது போல ஒரு கமர்ஷியல் கிராப்பா, பெரிய லாபகரமான கிராப்பு, அன்மெயின்டைன் கிராப்பு, மிதமான அளவுக்கு குறைவான அளவுக்கு நீர் தேர்வு இருந்தாலே பெரிய அளவுக்கு சக்சஸ் பண்ணக்கூடிய கிராப்பு, இது போல நெல்லி சாகுபடி நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமா உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.